வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. இந்த வீடியோ பதிவில் கண் திருஷ்டி இருப்பவர்களை கண்டுபிடிப்பது எப்படி, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் வாங்க. முதலில் கண்திஷ்டி இருப்பவர்களை கண்டுபிடிப்பது எப்படின்னு பார்ப்போம். கண்திஷ்டி இருப்பவர்களோட உடலில் அசதிகள் வந்து அதிகமாக இருக்கும். அடிக்கடி கொட்டாவி வரும். எந்த வேலையிலும் மனம் போகாது. ஏதாவது புது ஆடை அணிந்தால் அது கிளியலாம். சில சமயங்களில் அதில் ஏதாவது கருப்பு கறை படலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவியிடையே காரணம் இல்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுதல், சாப்பிட பிடிக்காமல் போவது, எல்லாரிடமும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது போன்றவை கந்திஷ்டி இருப்பவர்களுக்கான அறிகுறி. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்ததுன்னா கந்திஷ்டி உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்து கந்திஷ்டிக்கு உண்டான பரிகாரங்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. வாரம் இருமுறை வீடு முழுவதும் சாம்பிராணி புகை காமிக்க வேண்டும். அப்படி சாம்பிராணி புகை காமிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்கி கந்திஷ்டி குறைந்து லட்சுமி கடாட்சம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. அடுத்து கந்திஷ்டி கணபதி படத்தை வந்து வாசலில் வைக்க வேண்டும். இப்போ வீடு கட்டும் பொழுதே வந்து டைல்ஸில் வந்துடுது அந்த ஃபோட்டோ, அதை கொண்டாந்து வாசலில் ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அப்படி முடியாதவங்க வந்து ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு லேமினேஷன் பண்ணி வீட்டு வாசலில் கட்டிட்டிங்கன்னா கந்திஷ்டியானது கண்டிப்பாக குறையும். அடுத்து என்னன்னு பார்ப்போம் வாங்க. அடுத்து பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடியை வந்து வீட்டின் நிலைவாசல் மேலே வந்து மாட்டி வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு மேலே பெரிய கண்ணாடி மாட்டிட்டிங்கன்னா வர்றவங்க அதை பார்த்துட்டு வரும் பொழுது கந்திஷ்டியானது உங்கள் மேலே விழுகாது என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் மறக்காமல் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு மேலே வந்து ஒரு பெரிய கண்ணாடி வந்து மாட்டிருங்க. அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து குளிக்கும்போது அந்த நீரில் சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து குளித்தால் கண் திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சோம்பல் எல்லாம் நீங்கிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. இதனை வாரம் ஒரு முறை செய்யலாம். குறிப்பாக அவரவர் பிறந்த கிழமைகளில் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இப்படி குளிப்பது வந்து ரொம்பவும் சிறந்தது.
அடுத்து எலுமிச்சை பழத்தை அறுத்து ஒரு பக்கம் குங்குமம் மறுபக்கம் மஞ்சள் தடவி தலைவாசலில் உள்ள இரண்டு பக்கமும் வைக்க வேண்டும். நீங்கள் தலைவாசல் நின்னுனீங்கன்னா உங்களுக்கு இடதுபுறத்தில் வந்து மஞ்சள் தடவிய அந்த பழத்தையும் உங்களுடைய வலதுபுறத்தில் குங்குமம் தடவிய பழத்தையும் வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது எதிர்மறை ஆற்றல் குறைந்து கந்திஷ்டியானது நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாசலில் அல்லது வீட்டிற்கு வருபவர்களின் கண்ணுக்கு படும்படியாக உள்ள இடத்தில் பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்க வைக்கலாம். பூக்களுக்கு திஷ்டியை கிரகித்து கொள்ளும் ஆற்றல் உள்ளது. வீட்டு வாசலில் செடிகள் வைக்கிறவர்கள் வெறும் அலங்கார செடிகளை வைக்காமல் ஒரு ரோஜா செடியாவது வைக்க வேண்டும். ஏனென்றால் ரோஜா செடியில் முட்கள் இருக்கும், முள் செடிகள் திஷ்டியை போக்கும் தன்மை கொண்டது. அடுத்து என்னன்னு பார்ப்போம் வாங்க. அடுத்து மீன் தொட்டி. இது வீடு, அலுவலகம் எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். வருகிறவர்களின் பார்வையை திசை திருப்பும் பொருட்டு மீன் தொட்டியை வைக்கலாம். மீன் வளர்த்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கந்திஷ்டி அதிகமாக இருந்தால் உங்கள் வீட்டில் உள்ள மீன்கள் வந்து கண்டிப்பாக இறந்துவிடும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் வீட்டில் மீன் வந்து அதிகமாக இறக்குது அப்படின்னா கந்திஷ்டி உங்கள் வீட்டில் வந்து அதிகமாக இருக்குது என்பது ஒரு அர்த்தம். அடுத்து ஆகாய கருடன் கிழங்கு. கந்திஷ்டி நீக்கும் பொருட்களில் மிகவும் முக்கியமானது இந்த ஆகாய கருடன் கிழங்கு. இது வந்து நாட்டு மருந்து கடைகளிலும் சந்தைகளிலும் கிடைக்கும். இதன் அளவை பொறுத்தே விலை மாறுபடும். இதை வாங்கி கிழங்கை சுற்றி வளர்ந்திருக்கும் வேர்களை நீக்காமல் தண்ணீரில் கழுவி முழுவதும் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வீட்டிற்கு வெளியே வாசலில் கட்டினால் கந்திஷ்டி நீங்கிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. இதை வீட்டுக்கு உள்ளே கண்டிப்பாக கட்டக்கூடாது. வீட்டுக்கு வெளியே தான் இந்த ஆகாய கருடன் கிழங்கை வந்து கட்டணும். அடுத்து என்னன்னு பார்ப்போம். அடுத்து வந்து எலுமிச்சை மிளகாய் தோரணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு நீட்டமான கயிறு எடுத்துக்குங்க, சணல் போன்ற அமைப்பு உடையது. ஃபஸ்ட்டு வந்து கறி, கீழே வந்து கறி இருக்கிற மாதிரியும், அதற்கு மேலே வந்து ஒரு எலுமிச்சம்பழம், அதற்கு மேலே வந்து பச்சை மிளகாய் தான் கட்டணும். பச்சை மிளகாய் வந்து ஒற்றைப்படை எண்களில் ஐந்து, ஏழு, ஒன்பது அது போன்ற அமைப்புகளில் கட்டி நீங்கள் வந்து வீட்டில் வச்சிட்டிங்கன்னா மிளகாய் காய காய கந்திஷ்டியானது ஈர்த்து கந்திஷ்டி குறையும் என்பது ஒரு நம்பிக்கை. அடுத்து வந்து வாரம் ஒரு முறை திஷ்டியானது கழிக்க வேண்டும். இது வந்து பல முறையில் வந்து திஷ்டி கழிக்கலாம். பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது.
அதாவது நல்லா கேட்டுக்குங்க, பிறந்த குழந்தை முப்பது நாள் வரை வந்து விளக்கு திரி அதை யூஸ் பண்ணி தான் வந்து திருஷ்டியானது கழிக்க வேண்டும். முப்பது நாளுக்கு அப்புறம் மூன்று மாதம் வரைக்கும் வந்து கற்பூரம் இருக்குதுல்ல, அதை எடுத்து கொண்டாந்து தாயின் மடியில் குழந்தையை உட்கார வைத்து கற்பூரத்தை வலதுபுறம் மூன்று முறையும் இடதுபுறம் மூன்று முறையும் சுற்றி அதுக்கப்புறம் வீட்டில் வீட்டுக்கு வெளியில் போய் பற்ற வைக்கணும். ரெண்டு முடிஞ்சா அந்த மூன்று மாதம் முடிந்த பிறகு கல்லுப்பை எடுத்துக்கொண்டு வந்து இதே மாதிரி தாயின் மடியில் குழந்தையை உட்கார வைத்து விட்டு வலதுபுறம் மூன்று முறையும் இடதுபுறம் மூன்று முறையும் சுற்றி தண்ணீரில் கரைத்து விடணும். அதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்கன்னா கடுகு, உப்பு, மிளகாய் இதை மூன்றையும் வைத்து அதே மாதிரி வலதுபுறம் மூன்று முறையும் இடதுபுறம் மூன்று முறையும் சுற்றிட்டு கொண்டு போய் தீயில போட்டுறணும். இதே பெரியவங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு எப்படின்னா எலுமிச்சை பழத்தை வந்து நாலாக நறுக்கி அதில் குங்குமத்தை போட்டுட்டு அதே மாதிரி வலதுபுறம் மூன்று முறையும் இடதுபுறம் மூன்று முறையும் சுற்றி கொண்டு போய் கையில் ஒரு இடது கையில் ஒரு பொட்டும் இடது காலில் ஒரு பொட்டும் வைத்து விட்டு அதை மூன்று சாலைகள் சேர்க்கும் இடத்துல கொண்டு போய் வீசிடணும். இது முக்கியமாக திருஷ்டி கழிப்பவர்கள் வந்து இப்போ வந்து யாருக்கு திருஷ்டி கழிக்கிறோமோ அவங்களோட பெரியவங்களாக தான் இருக்கணும் திருஷ்டி கழிப்பவர்கள். அதே மாதிரி திருஷ்டி கழிச்சிங்க வந்து இவங்க இவங்களை வந்து சுற்றக்கூடாது. அதே மாதிரி ஒருவரோ ஒருவருக்கு மேற்பற்றோ வைத்து விட்டு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சுற்றலாம். அதே மாதிரி சாயந்தர நேரம்தான் வந்து திருஷ்டி கழிப்பதற்கு வந்து உகந்த நேரம். முக்கியமாக வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையானது திருஷ்டி கழிப்பதற்கு உகந்த நேரம். அதே மாதிரி கடைசியில் வந்து தேங்காயை வைத்து நீங்கள் வந்து திருஷ்டியை கழிக்கலாம். தேங்காய் தேங்காய் குடுமி மேலே வந்து கற்பூரம் வைத்து பற்ற வைத்து விட்டு நீங்கள் உங்கள் குடும்பமாக நிற்க வச்சு மூன்று முறை வலதுபுறமும் மூன்று முறை இடதுபுறமும் சுற்றி அந்த தேங்காய் அந்த கற்பூரத்தை வந்து சாலை சாலையில் வந்து கீழே வச்சுட்டு தேங்காயை உடைத்து வந்து உங்கள் கந்திஷ்டியை போக்கிக் கொள்ளலாம். இதெல்லாம் தான் கந்திஷ்டியை நீக்கும் பரிகாரங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சரவணன். நன்றி, வணக்கம்.